பூமியில் பெரும் மக்கள் தொகை, குறையும் கனிம வளங்கள், அதிகரிக்கும் காற்று மாசு உள்ளிட்ட மனிதன் ஏற்படுத்திய செயற்கை இடர்பாடுகளால் வருங்கால சந்ததியினர் பூமியில் வாழ முடியுமா என்ற சந்தேகம் பல ஆண்டுகளாகவே அறிவியல் விஞ்ஞானிகளை சிந்திக்க வைத்தது. இதன் விளைவாக வேற்று கிரகத்தில் மனிதன் குடியேறும் சாத்தியக்கூறுகளை ஆராய உலக நாடுகள் போட்டி போட்டுக்கொண்டு விண்வெளி களத்தில் இறங்கினர். இதன் முன்னோட்டமாகத்தான் நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் இறக்கப்பட்ட சம்பவமாகும். மனிதன் எங்கு கால் வைக்கிறானோ அங்கு அவனின் அடுத்த தலைமுறைகள் குடியேறும் என்பதுதான் கடந்த கால வரலாறு. நிலவில் மனிதன் குடியேறுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய பல நாடுகளும் தங்கள் செயற்கைக்கோளை அனுப்பி வருகின்றனர். அதில் இந்திய விண்வெளித்துறையான இஸ்ரோவின் சந்திரயான் 1 என்ற செயற்கைக்கோளை அனுப்பி நிலவில் நீர் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை கண்டறிந்து புதிய உலக சாதனையை நிகழ்த்தியது. தொடர்ச்சியாக ஏவப்பட்ட சந்திரயான் 3 செயற்கைக்கோள் நிலவின் தென் துருவத்தில் இறக்கப்பட்டது மற்றொரு உலக வரலாற்று சாதனையானது. இப்படி பல்வேறு சாத்தியக்கூறுகளை ஆராய்வதில் வளர்ந்த நாடுகளுக்கு போட்டியாக இஸ்ரோ செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விண்வெளியில் வேளாண்மை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள் வெற்றியை தந்திருக்கிறது. விண்வெளியில் தாவர வளர்ப்பிற்கான பரிசோதனை முயற்சியாக PSLV C-60 rocket மூலம் 24 செயற்கைக்கோளை இஸ்ரோ அனுப்பியது. அதில் கிராப்ஸ் எனப்படும் VSSC துணை செயற்கைக்கோளும் ஒன்று. அதில் புவியீர்ப்பு சக்தி குறைவாக உள்ள விண்வெளியில் தாவரங்களை வளர்க்கும் முயற்சியில் 8 காராமணி விதைகளை வைத்து விஞ்ஞானிகள் அனுப்பினர். 7 நாட்களுக்குள் விதைகள் முளைக்க வாய்ப்பிருப்பதாக விஞ்ஞானிகள் நம்பினர். ஆனால் 4 நாட்களில் விதைகளிலிருந்து துளிர்விட ஆரம்பித்தது இந்திய விண்வெளி பயணத்தில் புதிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. விதைகள் பச்சை நிறத்தில் துளிர்விட ஆரம்பித்ததை இஸ்ரோ தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பகிர்ந்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். காராமணியின் துளிர்கள் கற்பனைக்கு எட்டாத எதிர்கால சந்ததியினருக்கான வேற்று கிரக வாழ்க்கைக்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் எடுத்துரைக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் தாயுமானவன்.